ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, மணிமேகலை, குண்டலகேசி என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த ஐம்பெரும் காப்பியங்களுமே பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த காப்பியங்கள். அதில் முதலாவது பார்க்க போகிறது சிலப்பதிகாரம். சிலம்பு கொட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். அதாவது கண்ணகியினுடைய கால் சிலம்பால உருவாகப்பட்ட வரலாறு, அதுதான் சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் கதாமாந்தர் யார் வருவானா, கோவலன், கண்ணகி, மாதவி, இந்த மூணு பேருமே வருவாங்க. அதாவது இந்த நூலுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுவோம். தமிழிலே தோன்றிய முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், அப்புறம் குடிமக்கள் காப்பியம், வர்ணனை காப்பியம், புரட்சி காப்பியம் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய இந்த சிலப்பதிகாரத்தில் மொத்தம் மூணே மூணு கருத்து தான் இருக்குது. ஒன்று, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூன்று காரியத்தை மட்டும்தான் இந்த நூல் முழுக்க முழுக்க பேசுது. இந்த நூலை எழுதினவர் சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோ அடிகள், அதாவது சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி. இவர் தான் இந்த நூலுடைய ஆசிரியராக இருக்கிறாரு. அதாவது கோவலன் ஒரு வணிகர் குலத்தை சார்ந்தவனாக இருக்கிறான். கண்ணகிக்கும் கோவலனும் திருமணம் நடைபெறுது. திருமணம் நடைபெற்ற பிறகு மாதவி என்ற நாட்டிய குல பெண்ணுடன் அவன் தனித்து வாழ ஆரம்பிக்கிறான். தனித்து வாழ ஆரம்பித்து அங்கே மணிமேகலை என்ற ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோடு சில ஆண்டுகள் வாழ்கின்றான். மீண்டும் தன்னுடைய முதல் மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறான். அப்படி வாழக்கூடிய காலகட்டத்தில் சிலம்பு விற்பதற்காக மதுரை மாநகரம் நோக்கி போகிறான். போகிற இடத்துல அங்கே போர்க்கொள்ளனால இவன் திருடன் என்று சொல்லப்பட்டு அங்கு இவனை கொலை செய்கிறாங்க. கண்ணகி தன்னுடைய கணவன் கள்வன் அல்லன், திருடன் கிடையாது அப்படிங்கிறத நிரூபித்து விட்டு மதுரை மாநகரத்தை எரித்து விட்டு வஞ்சி மாநகரம் சென்று தெய்வமாக மாறுகின்றாள். இதைத்தான் கூறுகிறது இந்த சிலப்பதிகாரத்தினுடைய கதை.